நடிகர் ராஜ்கிரண் நடித்த அரண்மனை கிளி திரைப்படத்தில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகை காயத்ரி. இந்த படம் இளையராஜாவின் இசைக்காகவே பேசப்பட்ட மிகப்பெரிய படமாகவும் அமைந்தது. இதில் ராஜ்கிரண் நடிப்பும் அமர்கலமாக இருக்கும். இதில் காயத்ரி நாயகியாக நடித்திருப்பார். அவருக்கு கிராமத்துக்கும் சம்பந்தமே இல்லாத போல் இருக்கும். ஏனென்றால் அவர் மும்பைக்காரர். ஆனாலும் இந்த படத்தில் அச்சு அசல் கிராமத்து பெண்ணாக பிரமாதமாக நடித்திருந்தார் காயத்ரி அவர்கள். மேலும் இந்த படத்தில் இடம்பெற்ற ராசாவே உன்னை விடமாட்டன் என்ற பாடலும் பூங்குயிலே பூங்குயிலே கேளு என்ற பாடலிலும் தனது அசாத்திய நடிப்பால் அசத்தியிருப்பார் காயத்ரி அவர்கள். இந்த நிலையில ஜீ தமிழ் டிவியில் வரும் கோகுலத்தில் சீதை சீரியலில் முக்கியமான கேரக்டரில் நடித்திருக்கிறார் காயத்ரி. தற்பொழுது அவரின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதனை பார்த்த ரசிகர்கள் இவரா காயத்ரி என்று ஆச்சரியத்தில் பார்த்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.